ஜெயங்கொண்டம் அருகே வீட்டின் கதவு மற்றும் பூட்டை உடைத்து 100 பவுன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே கச்சிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் வசந்தா. பணி நிமித்தம் காரணமாகவே வெளியே சென்றுவிட்டு வீடு திரும்பிய இவர் பெட்டகத்தில் இருந்த பொருட்கள் சிதறி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். 100 பவுன் நகைகள், 2 கிலோ வெள்ளி பொருட்கள், 1 லட்சம் ரூபாய் ஆகியவற்றை மர்ம நபர்கள் மொத்தமாக சுருட்டி சென்று விட்டதாக காவல்துறையினரிடம் வசந்தா புகார் அளித்தார்.
எல்லாம் ஒரு 60 70 பவுன் 100 பவுன் நெருக்கி இருந்தது சார். பணம் 1 லட்ச ரூபா வச்சுருந்தேன் சார். பாப்பா 50 ரூபா, நான் 50 ரூபா தனித்தனி கொடுத்தேன்.
வேறு என்ன பொருள்? வேறு என்ன பொருள் வச்சுருந்தீங்க?
வெள்ளி ஒரு பவுன் 1.5 பவுன் வச்சுருந்தேன். நான் 100 நாள் வேலைக்கு போயிருந்தேன் சார். காலைல 9:30 மணிக்கு போனால் 2:45க்கு வந்தேன்.
ம்.
வந்து பார்த்தோன்னா கதவு திறந்து.
கொள்ளை நடைபெற்ற வீட்டில் மோப்பநாய் மற்றும் கைரேகை வல்லுநர்களுடன் சென்று காவல்துறையினர் தடயங்களை சேகரித்தனர். கொள்ளையர்கள் விரைவில் பிடிபடுவர் என காவல்துறையினர் உறுதியளித்தனர்.